ரமலான் நோன்பு day fifteen. அல்ஹம்துலில்லாஹ் பதினஞ்சாவது நோன்பு வந்துருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சஹருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு தான். என்னன்னு பார்த்துடலாமா? இலுப்பூரில் ஃபேமஸாக இருக்கிற தாலி சால்னா. இதுக்கு வந்து தக்காளி தேவையில்லை, இஞ்சி, தேங்காய் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை, ஈஸியாகவே செஞ்சிடலாம். தாலி சால்னாக்கு வந்து சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், அதே மாதிரி எலும்பு கறியாக போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சீக்கிரமே இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு வந்து நெய் சோறு மாதிரி வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா வெள்ளை சாதம் கூடவும் சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதுவே பரோட்டா, இடியாப்பம்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாடோடு சாப்பிட்றதுனா கண்டிப்பாக அப்பளம் வறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தாலி சால்னாக்கு அப்பளம் வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். உங்கள் வீட்டில் சஹருக்கு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தாலி சால்னா கூட வந்து வெள்ளை சாதம் வச்சு அப்பளம் வறுத்து சாப்பிட்ருந்தோம். இலுப்பூர் அப்புறமா புதுக்கோட்டை சைட்லலாம் கல்யாணம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கே பிரியாணிக்கு பதிலாக தாலி சால்னா போடுவாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸாக இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.